ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ ரம்ஜான் டைமாக இருக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லார் வீட்லேயும் நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி ஒரு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அதை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு இஞ்சி வந்துட்டு 1/2 கிலோ நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு பூண்டும் நான் 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு இஞ்சியும் பூண்டையும் சரிசமமாக தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை தண்ணி சேர்த்து ஒரு பங்குக்கும் ஆயில் சேர்த்து ஒரு பங்குக்கும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ நம்ம ஆயில் சேர்த்து அரைச்சி எடுக்கும்போது அதை வந்துட்டு நம்ம ஒரு மாதம் கூட வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது 6 மாதத்துக்கு மேலே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஆயில் சேர்த்து அரைக்கும்போது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சியையும் பூண்டையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்தா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். ஸோ இது மாதிரி தான் இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதே மிக்சர் ஜாரில் நம்ம இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டையும் நம்ம சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எல்லாருமே நம்ம தண்ணி சேர்த்து தான் அரைப்போம். ஸோ இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் ஆயில் சேர்த்து அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா அதை 6 மாதத்துக்கு மேலே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதையே நம்ம ஃப்ரிட்ஜு இல்லை வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இந்த இஞ்சி பூண்டு விழுது ஆயில் சேர்த்து அரைக்கும்போது கொஞ்சம் கூட வீணாக போகாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் ரெடி பண்ணி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போதும் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி நம்ம இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அரைச்சி எடுக்க முடியாது, அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது மாதிரி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ நம்மளுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் போய் கேட்டு வாங்கும்போது அதில் வந்துட்டு நிறைய கெமிக்கல் ஐட்டம்ஸ் சேர்ப்பாங்க, அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ எனக்கு வந்துட்டு கடைகளில் போய் வாங்கி யூஸ் பண்ணுறது பிடிக்காது. நான் வந்துட்டு வீட்டிலேயே இது மாதிரி அரைச்சி இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இது ஆயில் சேர்த்து அரைச்சதுனால நான் வந்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு இது மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்து அரைச்சது நம்மளுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். இது வந்துட்டு தண்ணி சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம சமையலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு நாளைக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சமையல் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.